ஆறாம் இடம்ங்கிற உபஜயஸ்தானத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது மிக சிறப்பு. இவர் வக்ர நிவர்த்தி ஆன உடனே ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல தைரியம், கான்ஃபிடென்ட், உழைக்கக்கூடிய திறன், athirstam, வருமானம், பொருளாதாரம் சார்ந்த அந்த கும்பராசி ஒரு நல்ல ஒரு ஸ்திர ராசி, ஸ்ட்ராங்காக நின்று அழகாக பலன் கொடுப்பார். நண்பர்களுக்கு இனிய வணக்கம். சனியினுடைய வக்ர நிவர்த்தி என்னென்ன மாதிரியான பலன் கொடுக்குதுங்கிறதுல இப்போ கன்னியா ராசிக்கு, புதனுடைய உச்ச வீடான கன்னி ராசிக்கு இது என்ன பலனை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். சனி கடந்த 4.5 மாத காலமாக வக்ரமாக இருந்தார். எங்கே? கன்னி ராசிக்கு ஆறாம் இடமான கும்பராசியில். இது ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு இடம். ஆறாம் இடம்ங்கிற உபஜயஸ்தானத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது மிக சிறப்பு. அப்போது ஆறாம் இடத்துல அவர் சொந்த வீடாகவே இருந்து அவர் அங்கே மூலத்திரிகோண வீடாகவும் இருந்து அங்கே ஒரு ஆட்சி பலமாக இருக்கிறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம். சனி தசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்தால் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அப்படி இருந்த சனி இந்த கடந்த 4.5 மாத காலமாக வக்ரமாக இருந்தார். இந்த வக்ர நிவர்த்தி எப்போ ஆகிறார்னா 15/11/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தோராயமாக சாயந்தரம் 7:45 வக்ர நிவர்த்தி ஆகிறார். இவர் வக்ர நிவர்த்தி ஆன உடனே ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல தைரியம், கான்ஃபிடென்ட், உழைக்கக்கூடிய திறன், athirstam, வருமானம், பொருளாதாரம் சார்ந்த அத்தனை விஷயங்களையும் யோகமாக கொண்டு வந்து கொட்டுவார். சத்ருஜெயம், உங்ககிட்ட இருக்கிற பல பிரச்சனைகளை நீக்கி நீங்கள் உற்சாகமாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் நல்ல ஒரு வாழ்க்கை மேல் ஒரு நம்பிக்கையோடையும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அதிர்ஷ்டமான உங்கள் உழைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். வயசான காலங்களை கூட இருக்கிறவங்களை கூட பாருங்கள், உடல் பலவீனமாக இருந்தால் கூட சின்ன மருந்து சாப்பிட்டாலும் உடனே பலன் கொடுத்து அவங்க கொஞ்சம் உற்சாகமாக ஃபீல் பண்ணுவாங்க. படிக்கக்கூடியவங்க நல்லா ஆர்வமாக படிப்பாங்க. எல்லா வயதினருக்குமே இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, புதனுக்கு மிகப்பெரிய நட்பு கிரகமும் சனி. அந்த கும்பராசி ஒரு நல்ல ஒரு ஸ்திர ராசி, ஸ்ட்ராங்காக நின்று அழகாக பலன் கொடுப்பார் சனி. அப்போ ஆறாம் இடத்தில் மறைந்த சனியால் அற்புதமான யோகங்கள் இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய லிஃப்ட் இருக்குது. சனி தசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்து அது ஒரு யோக தசையாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களை பொருளாதார ரீதியாக ஒரு கணிசமான ஒரு உங்களுக்கு பத்தும் பத்தாதுங்கிறது உங்களுடைய மற்ற கிரக நிலைகளை பொறுத்து. ஆனால் சனி கொடுக்க வேண்டிய நன்மையை உறுதியாக கொடுப்பார். அங்கிருந்து தன்னுடைய மூணாம் பார்வையை எட்டாம் இடத்தை பார்க்குறார். அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய தொந்தரவு, ஏதாவது உயில் சொத்து வர்றது இருந்தால் தாமதப்படுத்துவார். வண்டி வாகனங்களுக்கு ஏதாவது நீங்கள் செலவு பண்ணுறதா இருந்தால் உங்களை திருப்தியாக பண்ண விட மாட்டார். அவ்வளோதான், பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. உங்கள் 12ஆம் இடமான அயன சயனத்தானத்தை ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியை பார்க்கறனால படுக்கும்போது ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். படுக்கும்போதும் தொழிலை பற்றியோ வேலையை பற்றியோ நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அல்லது இடம் மாறி மாறி நீங்கள் படுக்க வேண்டிய ஊர் மாறி இடம் மாறி வேலைக்காக இடம் மாறி மாறி படுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அல்லது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய காலதாமதம் எடுக்கும். உங்களுடைய படுக்கை அறையில் நீங்கள் மன நிம்மதியோடு படுக்க இந்த சனி கொஞ்சம் தாமதப்படுத்தி லேட்டாக படுப்பீங்க. மொபைலை நோண்டுவீங்க, அதை நோண்டுவீங்க, இதை நோண்டுவீங்கன்ட்டு லேட் பண்ணிக்குவீங்க. அப்போது உங்கள் தூக்கம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஆனால் சனி ஓய்வுக்குரிய ஒரு கிரகமாக இருக்கிறனால 12ஆம் இடம்ங்கிற மறைவு ஸ்தானத்தை பார்க்கறனால லேட்டாக தூங்கினாலும் நல்லா தூங்கிடுவீங்க. சரி, அடுத்தது உங்களுடைய உபஜயஸ்தானமான தைரிய வீரிய ஸ்தானமான 3ஆம் இடத்தை சனி 6ல் ஆட்சி பலமாகி பார்க்கறதுனால நல்ல முயற்சிகளை நம்பிக்கையோடு எடுப்பீங்க, தைரியமாக செயல்படுவீங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன் பவர் நல்லா இருக்கும், எனர்ஜியாக செயல்படுவீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. நிறைய நல்ல முயற்சிகளை துணிச்சலோடு எடுத்து அதை வெற்றியும் அடைவீங்க. ஏன்னா 6ல் சனி நல்லா ஆட்சி அடைஞ்சு தன்னுடைய கர்மங்கிற 10ங்கிறது செயல், அந்த செயல் பார்வையோடு உங்கள் தைரியஸ்தானத்தை பார்க்கறனால நம்பிக்கையோடு செயல்படுவீங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமே. என்ன சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு நிலைகளில் சின்ன சின்ன கசப்புகள், கொடுக்கல் வாங்கல்கள் இருந்தால் ஒரு சின்னமான கசப்பு, இந்த மாதிரி உறவுகள் ரீதியாக சின்ன கசப்பு இருக்குமே ஒழிய பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. அவருக்கு ஏதாவது மருத்துவ செலவோ, நீங்கள் தம்பின்னு யாரை நினச்சாலும் அவங்க ஏதாவது இடம் மாறி போகக்கூடிய சூழ்நிலையோ, அவங்களுக்கு மருத்துவ செலவோ, அவங்களுக்கு ஒரு சின்ன சிகிச்சை சார்ந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும், அவ்வளோதான். அப்போது இந்த கன்னி ராசிக்கு இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சதையுமே ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை, அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல பொருளாதார யோகத்தை வாரி உங்கள் வாசலில் போடுறதுக்கு கிரகங்கள் ரெடியாக இருக்குது. நீங்கள் உற்சாகத்தோடையும் நம்பிக்கையோடையும் உழைப்பை மட்டும் இப்போ கொட்டுங்க. இதில் ஒரு எளிமையான பரிகாரம் இருக்குது. உங்கள் குலதெய்வம் கோயில் இருந்தால் இப்போ உடனே போயிட்டு வந்துடுங்க. காவல் தெய்வத்தை நீங்கள் ரொம்ப கும்பிட்றவரா, உடனே போய் காவல் தெய்வத்தை கும்பிட்டு வாங்க. நீங்கள் இங்கே பலி பூஜை பண்ணுறவரா, பலி பூஜை பண்ணிட்டு வாங்க.
அது உங்கள் குடும்ப கடமையாக இருந்தால் கட்டாயம் குடும்பத்தோடு போய் செஞ்சுட்டு வாங்க. இந்த வக்ர நிவர்த்தி ஆனவுடனே பலன் கொடுக்க ரெடியாக இருக்கும். அடுத்த வருஷம் 3வது மாதம் வரைக்கும் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். மிக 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 அற்புதமான ஒரு வாழ்க்கையில் திரும்ப ரொம்ப காலம் கழித்து கிடைக்கக்கூடிய ஒரு பொற்காலம்னு இதை சொல்லலாம். இந்த சூழ்நிலையை எந்த காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. சோம்பேறித்தனமாக இருந்துடாதீங்க. அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. சனி உழைப்பை மட்டுமே நம்பக்கூடிய கிரகம், உழைப்புக்கான பலனை கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால் என்னென்னா, சனி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது எப்படின்னா உழைப்பின் மூலம் கொடுப்பார். உழைக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. கடுமையான உழைப்பை போடுங்க. படிக்கக்கூடிய சூழ்நிலை கடுமையாக நல்ல இரவும் பகலும் நம்பிக்கையோடு படிங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் வெற்றி, கல்வியில் வெற்றி, எடுத்த தொழிலில் வெற்றி, உங்களை பாதிக்கிறவங்களை நீங்கள் வெற்றி அடைவீங்க. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு வெற்றியை தர காலம் கைகோத்து காத்திருக்குன்னு சொல்லப்போனால், பாக்கியஸ்தானமான 9லேருந்து வியாழ பகவானுடைய நோக்கமும் உங்கள் சந்திரன் மேலே இருக்கிறதுனால இதை விட ஒரு பெரிய யோகம் கிடைக்காதுங்க. திரும்ப எந்த தசாபுத்தி நடந்தாலும் கவலைப்படாதீங்க. இது super top time, super time. குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வத்துக்கிட்ட போய் நல்ல மனதார நின்று வேண்டி ஒரு வரத்தை வாங்குங்க. வரமும் கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கான பலமும் கிடைக்கும். நீங்கள் வசதியாகவும் டாப்பாகவும் வரப்போகிறீங்க. சக்ஸஸ் உங்களுக்கே. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.